ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். பாப்பா வேறு அம்மா பிரியாணி பிரியாணின்னு கேட்டுகிட்டே இருந்துச்சு. கடையில் எதுக்கு வாங்கி கொடுத்துட்டு அப்படின்ட்டு, சரி நம்மளே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணால் அந்த பாப்பாவும் சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு, நம்மளும் சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சுல. அதனால் நானே ப்ரிப்பேர் பண்ணலாம் சொல்லிட்டு அதை ஒரு வீடியோவாக எடுத்து போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். நான் அவ்வளோவெல்லாம் பிரமாதமாலாம் சமைக்க மாட்டேன், பட் இருந்தாலும் ஏதோ நமக்கு தெரிஞ்சதை ஒரு வீடியோவாக எடுத்து போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சிக்கன் பிரியாணி, சிக்கன் கிரேவி, அப்புறம் தயிர் பச்சடி. ஓகேவா? வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துறேன். ஓகேவா? நம்ம சேனலை புதுசாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி பிரியாணி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தம்பியை தூக்கி வச்சிருக்கேன். தனுவை தூக்கி வச்சிருக்கேன். தம்பி அப்படியே அழுவி பார்த்துட்டே இருக்கு. அந்த இப்போ ஆல்ரெடி கத்த ஆரம்பிச்சிட்டியான். என்ன சொன்னா? தாத்தாவா? சரி ஓகே, வாங்க தனு இறங்கிக்கப்பா, அடி பிடிச்சிரும். ஓகே வாங்க நம்ம போய் பார்ப்போம் எப்படி இருக்கு. அடியெல்லாம் பிடிக்கல, வதக்கி இந்த வரேம்மா. ஓய் ரெண்டரா தங்கம் வரேன். ஓகே, இது நல்லா கொஞ்சம், ஏன்னா அடுப்பு கொஞ்சம் லோ ஃப்ளேம் வச்சுக்கிறோம். ஏன்னா இவங்கள எப்பவுமே இப்போ இன்னைக்கு அப்பா இருக்காரு, இல்லை அப்படின்ற பட்சத்துக்கு வந்து அப்பா இல்லாதப்ப வேலைக்கு போகிற டயத்தில் வந்து ஐயோ வேர்க்குது மக்களே, கொஞ்சம் ஃபேன் காற்று வாங்கிக்கிறேன். இந்த பாருங்க ஃபேன் காற்று. இல்லாத டயத்தில் வந்து ரொம்ப அடம் பிடிப்பாங்க. தம்பியை தூக்கி வச்சுட்டே இதே சமைப்பேன், எல்லாம் பண்ணுவேன். என்ன பண்ணுறது, நம்ம பிள்ளைங்க தானே இருந்துட்டு போகுது. செல்லக்குட்டியை இவங்களை தூக்கத்தை விட்டால் நமக்கு வேற என்ன வேலைகள்? என்ன தானோ கோமா பிரியாணி ரெடி ஆயிரும் 5 நிமிஷத்தில். ஓகே டன். கோவம் இல்லையா தங்கம்? ஹாய் சொல்லு,
ஹாய்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
கண்ணுங்க.
சிரிச்சிரு. ஓகே, ரொம்ப வேர்க்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிச்சனுக்குள்ளே இருந்தாலும் இங்கே பாருங்க வேர்த்து அப்படி தனியாக ஒழு. என்ன பண்ணுறது? சரி அது வாங்க நம்ம போய் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம வேலைகளை பார்ப்போம். தனுவுக்கும் வேகுதான், செட்டப் பண்ணிடுறேன், ஸ்டாண்டில் வச்சிடுறேன். ஓகேவா? என்னப்பா அதில் வச்சிடவா? ஓகே வச்சுட்டா போச்சு. ஓகே நான் செட் பண்ணிடுறேன். ஓகே இப்போ நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு போதும். இந்த ஸ்டேஜில் வந்து ரெண்டுக்குமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். ஓகேவா? இப்போ வந்து சிக்கன் கிரேவிக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் சேர்க்குறேன்.
அவ்வளோதான். இதை செஞ்சுட்டு நல்லா வதங்கிக்கிறட்டும். அந்த பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கிக்கிறோம். அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து தெரியும் என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா, இஞ்சி பூண்டு பச்சை மிளகா 2. ஏன்னா பச்சை மிளகா அப்படியே போட்டால் வந்து பாப்பா அவங்களுக்கு கொடுக்கறதுனால உரைக்கும். அது மட்டும் இல்லாமல் அது சாப்பிடாது, அதுக்கு எடுத்து போட்டுக்கிட்டு வேணான்றும். ஸோ அதனால் இதில் போட்டு நான் அரைச்சிட்டேன். நான் உரப்பு ஏன்னா கம்மியாக தான் சேர்ப்பேன், பொடிகள்லாம் கம்மியாக தான் சேர்ப்பேன். புதினா மல்லித்தழை, இஞ்சி பூண்டு பச்சை மிளகா புதினா மல்லித்தழை இதெல்லாம் சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி இப்போ இதெல்லாம் நம்ம ஊற்ற போகிறோம். அதுக்கு வந்து சிக்கன் கிரேவிக்கு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இது பிரியாணிக்கு. ஓகே ஓகே, இது நல்லா வந்து லைட்டாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறோம். இந்த இதில் கொஞ்சோண்டு மட்டும் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து அலசி இதில் ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வர நம்ம வந்து வதக்கிடுவோம். ஓகே. ஓ என்ன தம்பி செய்கிறீங்க? அப்படியே நில்லுங்க ஃப்ரெண்ட். நில் நில், அப்படியே வரேன் வரேன் வரேன். அங்கே ஒரு நண்டு மண்டையில மட்டும் பாருங்க. ஹாய், என்ன பண்றீங்கோ? என்ன பண்றீங்கோ? முயல் வாயை எப்படிதான் ஏதாவது காமெடி பண்ணுங்க. என்ன நீங்க இப்படி பட்ட பேர் கிச்சு கூப்பிடுறேன் நீங்க நினைக்கிறேன். நம்ம பிள்ளையில செல்லாம நம்மளோட யார் கொஞ்சுவா? நம்ம மட்டும்தான் கொஞ்சம். சாரி, நம்ம மட்டும்தான் பட்ட பேர் வைக்கும். வாங்க தம்பி, வாங்க தலை, வாங்க வாங்க. தம்பி பேரு விஜய் ஆனந்த். அவன் என்ன, நான் வந்து நாங்க வந்து குட்டி தளபதி தான் கூப்பிடுவோம். ஓகேவா? குட்டி தளபதி வாங்க. என்னப்பா இது வந்து எங்க ஹீரோயினி, ஹீரோயினி மேடம். வாங்க வாங்க வாங்க. அம்மா முத்தம் கொடுங்க. லைட்ல கீழே நீங்க அம்மா வதக்கிக்க. சோனு என்னாச்சு? வா அம்மா உனக்கு முத்தம் கொடு. தங்கப்பிள்ளை. சரி சரி, தம்பி அழுகு, தம்பி தூக்கு. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டாப்லையா சிங்கம் சிறுத்தை குட்டி. இவங்களை வச்சு டெய்லியும் வந்து வீடியோவாக போடப்பேன். லைஃப்ல பெரிய பெரிய வீடியோவாக நம்ம போட்டுருவோம். ஓகேவா? நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அப்போ வந்து டெய்லி என்னோட வேலைகளை நான் வந்து பொட்டு எடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். பொட்டை எடுத்து எடுத்து சாப்பிட்டு வாயில வச்சிருக்கேன். சொல்ல வேணாம் நின்று அம்மா மூக்கு இதாயிடுச்சு. வேணாம் வேணாம், பொட்டை எடுக்கிற வர விட மாட்டேனே. சோனு சோனு வா, முட்டுவோம் நம்ம. முட்டை வலிக்குதாம்மா? வலிக்குதான் ஃப்ரெண்ட்ஸ், முட்டிட்டு வலிக்குதான். அம்மாவுக்கு முத்தம் கொடுங்க. சோனு, அம்மாவுக்கு முத்தம் கொடு, முத்தம் கொடு, முத்தம் முத்தம் இப்படியா கொடுப்ப? முத்தம் இப்படி. ஏமா கோபப்பட்டு சமையல் பண்ண சொன்ன சமையல் வீடியோ போடலாம்னு சொல்லி வீடியோ போட்டால் எப்படி பண்ணுறாங்க பார்த்துக்கங்க. செல்லெல்லாம் பார்க்கக்கூடாது, அமைதியாக உட்காருங்க, நல்லா உள்ளதானே. செல்லு கேட்டு அழுகிறது பாருங்க. ஓகே, அவங்க சொந்தம் வேணாம்ப்பா. தானா தானா ஏன்னா நான் தூக்கிக்கிட்டே சமைப்பேன். அழுவியா ரொம்ப. ஸோ அதனால் அவன் அழுக விட சங்கட்டமாக இருக்குமா, அதனால் தூக்கிக்கிட்டே சமையல் பண்ணிடுறது. என்ன பண்ணுறது? என்ன வேணாம், பிரியாணி சமைப்போம், சாப்பிடுவோம். தம்பியும் சாப்பிடுவார் பிரியாணி. உங்களுக்கு அதை வந்து நாங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுவோம். தம்பி சாப்பிட்றது, தம்பி சாப்பிட்றது. ஓகேவா? அழைப்பேன். ஓ, என்ன வேணுமா? தட்டாமா? வேணாமா? கத்துறத பாருங்க. எங்கள் அப்பா செல்லு கேட்டு அடம் பிடிச்சி கத்துது. அவர் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஓகே, இப்போ அப்படியே திருப்பிடுவோம் கேமராவை. சோனு குட்டி, சோனு தங்கம் சொன்னேன்னா கிச்சன் கொஞ்சம் மோசமாகவே இருக்கும், கண்டுக்கிறாங்க. ஏன்னா ஒரு சின்ன கிச்சனால் எல்லாத்தையும் அடக்கி வைக்க முடியல. ஓகே, இந்த ஸ்டேஜில் நான் வந்து இந்த ஆச்சி சிக்கன் மசாலா வந்து எதுக்கு சிக்கன் கிரேவிக்கு போட போகிறேன். போட்டுருவோம், ஃபுல்லுமே போட்டுருவேன். ஏன்னா கொஞ்ச நாள் உரப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும், சப்புன்னு இருந்தால் நல்லா இருக்கு. உரப்பு போடல தங்கம், தானா உரப்பு போடலப்பா. தண்ணி வேணுமா? இவங்களை வச்சுட்டு பண்றதுனால எனக்கு என்னென்ன மறக்க போதோ தெரியல. ரெண்டு பேரும் எப்படி தூக்கிட்டு அம்மா வதக்குறது? அம்மா எப்படி வதக்குறது? ஓகே, இப்போ இது போட்டாச்சு, இது வதங்கட்டும். ஓகே, கொஞ்ச நேரம் வதங்கட்டும். வேலை விழுந்துட்டாங்க, வதங்கிச்சு. நெக்ஸ்ட் வந்து வத்தப்பொடி வந்து பிரியாணி சாரி சிக்கன் கிரேவிக்கு வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன். ஓகே, ரொம்ப காரம் வேணாம். ஏன்னா சிக்கன் போட்டோன்னேவும் உரப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் நல்லா வதக்கிக்கிட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் லைட்டாக மட்டும் இந்த மசால் நல்லா வதங்கிக்கிட்டோம். அப்படியே நம்ம சிக்கன் சேர்த்துடலாம். நெக்ஸ்ட் நான் சொல்ல மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிக்கன் மசாலா இருக்குல்ல, இது நான் வந்து சிக்கன் கடையிலே கிடைக்கும். இது நான் வந்து சிக்கன் கிரேவிக்கு வந்து கொஞ்சம் நான் போடுவேன், டேஸ்ட் நல்லாயிருக்கும், எங்களுக்கு பிடிக்கும். பட் உங்களுக்கு பிடிக்கும் கொஞ்சம் தான், ஏன்னா இதில் ஆல்ரெடி போட்டுட்டு கொஞ்சோண்டு தான் இருந்துச்சு, அவ்வளோதான். ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன்லேயே போட்டு தும்மல் வேறு மூக்கில் மூடி போயிடுச்சு உடம்பு. ஸோ சேடு. நான் சமையல் பண்ணுறப்ப தான் தும்மல் வரணும், எல்லாம் வரும். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா எல்லாம் சேர்த்துடலாம். ஓகேவா? பிரியாணி மசாலா, ஏன்னா நான் எல்லாமே மசாலா பொடி கடையில தான் நாங்கள் வாங்கி சேர்த்துக்கிறது. இது கறி மசாலா பொடி மட்டும் நான் வந்து கொஞ்சம் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கேன், அதுவும் தீரப்போகுது. நெக்ஸ்ட்டு தான் நம்ம அரைக்கணும். சரியா? நம்ம பிரியாணி மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கணும். உரப்புக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து பாப்பாவுக்கு கொடுக்குறதுனால கம்மியாக தான் சேர்ப்பேன். ஓகே, அங்கே பாருங்க சண்டை வந்துக்கிட்டு இருக்கு சாப்பிட்றதுக்கு. அந்த என்னதோ ஒன்று அது பேரும் தெரில, அது கொடுத்தேன், அவங்க சண்டை விட்டுருக்கேன். கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இதில் வந்து வத்தல் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஓகேவா? ஒரு 2 டேபிள் ஸ்பூன். ஏன்னா நம்ம எப்படி சொல்கிறது, அந்த இந்த கிளாஸில் வந்து நான் 2 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். ஸோ 2 அந்த ஸ்பூனை பார்த்தீங்களா, குட்டி ஸ்பூனு, அதில் வந்து கொஞ்சம் கம்மியாக 2 ஸ்பூன்றப்ப நமக்கு கரெக்டாக வரும். பெரிய ஸ்பூனில் போட்டோம்னா காரம், ஏன்னா பாப்பா சாப்பிடாது, நம்மன்னா தெரியாது, பாப்பா சாப்பிட்றதுனால. இது வந்து நான் கிரேவிக்கு எடுத்து வச்சிருக்க சிக்கன். இப்போ அதோட சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஓகேவா? நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இருந்தது. மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி சேர்த்து வேக விடுவோம். ஏன்னா நம்ம கிரேவி பதத்துக்கு தானே வைக்கிறோம். ஸோ ஓகே, போ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி கட் பண்ணி அவ்வளோ அழகாக அந்த பாக்ஸில் இருந்துச்சு. இதை எந்த நிலமையில வாக்கி வச்சுருக்காங்கன்னு நீங்களே பாருங்க. கந்தரமோலம் வாக்கி வச்சுட்டாங்க. ஓகே, இது நல்லா வதங்கட்டும். ஓ,
நாதி பிரியாணி அம்மா. நாதி பிரியாணியா?
நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கிறேன்.
அம்மா நாதி பிரியாணி.
ஓகேவா? தயிர் பாக்கெட் வாங்கி கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கிறேன். தயிர் நல்லாயிருக்கும், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வாசனை சூப்பராக இருக்கும் உண்மையிலே.
அம்மா.
நல்லா வதங்கினா சிக்கன் போட்டுக்கிறோம். ஓகேவா?
அம்மா பிரியாணி.
நான் ஏன் அந்த கொத்தமல்லி புதினாலாம் அரைச்சி போட்டேன்னா, ஒரு சிலர் வந்து நம்ம அந்த பிரியாணியோ எதுலையோ போட்டோம்னா தனித்தனியாக நம்மளே எடுத்து வைப்போம். இதுனா அரைச்சி சாப்பிட்றப்ப அதோட சத்தும் உள்ளே இறங்குன மாதிரி இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான். ஓகேவா? உங்களுக்கு தெரியுதா?
க்ளோஸ்அப் தெரியாத இங்கே ஒரு மேடம் சொல்கிறாங்க. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வேற லெவலில் இருக்கா. என்ன ஒன்று லைட் வெளிச்சம் இல்லாதனால கொஞ்சம் டல்லாக தெரியும். சூப்பராக அங்கே சிக்கன் நல்லா வதங்கிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இது கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகேவா? தண்ணி ஊற்றி வேக விட்டுருவோம்.
மா
ஏன்னா உங்களுக்கு தெரியும்ல, இவ்வளவு நம்ம ஃபேமிலிக்கு இவ்வளவு தான் வேணும் அப்படின்ற மாதிரி. இது வந்து நான் இவ்வளோ தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் வத்திரும் அப்புறம் டக்குன்னு இந்தா உப்பு பார்த்துக்கிறேன். கொஞ்சம் உப்பு கொஞ்சம் இல்லை, உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு. ஓகே, தம்பி கூட விளையாடுங்க போங்க.
தண்ணி தண்ணி வேணும். அம்மா தண்ணி கொட்டிச்சு.
இந்தாங்க. ஓகே, தண்ணி போதும். ஏன்னா சிக்கன்லேயும் தண்ணி இருக்கும். கையிலே நகட்டுறேன்னு பார்க்காதீங்க, எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு. ஓகே, மூடி வச்சிடலாம். ஓகே, வேகட்டும். நெக்ஸ்ட் இந்த இதுக்கு வந்து நம்ம பிரியாணிக்கு வந்துடலாம். அடி பிடிச்சிடக்கூடாது. அடி பிடிக்கல, பட் இருந்தாலும் சொல்கிறேன். சிக்கன் போட்டுடலாம் இந்த ஸ்டேஜில்.
அது விக்குதம்மா.
டக்கு டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிடுவோம். கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, கழுவு. ஓகே, என்ன தானோ என்ன வடைச்சட்டி இந்த கத்தர குளத்துல இருக்கு. ஒரு நாள் இது
அம்மா சோறு தண்ணி வேணாத போதம்மா.
கேஸ் தீர்ந்துருச்சுன்னு அடுப்பில் வச்சுட்டோம். கரண்ட் அடுப்பில். அப்போ
அம்மா சோறு தண்ணி
அப்போ இப்பயும் கரண்ட் அடுப்பில். பட்டு என்ன சொல்கிறேன்னா, அதை வந்து அடுப்பில் வச்சு ஏதோ சமையல் பண்ணுறத ஏதோ குழம்புக்கு சூடாக்குறப்ப வந்து இதாயிடுச்சு. அப்படியே சட்டி ஃபுல்லும் கறி விட்டது. உடச்சிருவோம்.
தந்தவா?
கசகசன்னு இருந்தாலே எனக்கு பிடிக்கவே செய்யாது, என்ன செய்ய. ஓகே, இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் சிக்கனுக்கு நான் கழுவுனப்பேவும் மஞ்சளும் உப்பும் போட்டு தான் நான் வச்சுருந்தேன். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு ஸ்டேஜில் போடுறப்ப அந்த உப்பு நல்லா பிடிக்கும். அளவளவாக சேர்க்கணும், சரியா? இல்லைப்பா எனக்கு அளவளவாக சேர்க்க தெரியாது அப்படின்னா நீங்கள் ஒரே தான் வந்து அரிசியெல்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரே தான் உப்பு போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிடுங்க. ஆனால் அந்த சிக்கன் அப்போ வந்து கழுவுறப்ப வந்து சிக்கனும் மஞ்சளும் போட்டு நீங்கள் வந்து இது பண்ணிடுங்க. எது மஞ்சளும் சிக்கனும் போடுறப்ப அப்போ தான் உப்பு பிடிக்கும். ஸோ அதனால் எனக்கே குழம்பிச்சு இங்கே கத்துறதுல ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், ஓகேவா? உப்பு சேர்ந்து நல்லா வதங்கி. என்னம்மா என்னம்மா வேணும்? இல்லைங்க, என் தங்க பிள்ளைய பாருங்க. அலை அலை லட்டு. என்னடி தங்கம்? என்னப்பா? என்னையா? என்ன வேணும்? ஐயோ அம்மாட்டா இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ள எவ்வளோ ஏறி இருக்கு. எனக்கு அதுவும் சங்கட்டமாக இருக்கும். இவனை விட்டுட்டே நான் அதனாலேயே சமைக்கவே மாட்டேன். இன்னைக்கு சரி வீடியோ போடுறதுனால இடுப்பில் வச்சுட்டே சமைப்பேன். இன்னைக்கு வீடியோ போடுறதுனால ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு என்னப்பா தண்ணி குடிக்கிறீங்களா? தண்ணியா கேட்டேன். ஐயோ எவ்வளோ தாகத்தில் இருக்கே கடவுள்.
மம்மி, என் மீது பிரியாணி அம்மா.
எஸ்மா, வதங்கட்டுமா? வதங்கினோடனே அரிசியை போட்டு அப்படியேம்மா கொலா செம்மையா நம்ம அடிக்கிறோம்மா பிரியாணியை, வெளுத்து கட்டுறோம்மா இன்னைக்கு.
அரிசி மீன். அம்மா, ஐசி அம்மா.
என்னம்மா அரிசியா?
ஐசி மீன்.
அரிசி சாப்பிடக்கூடாதம்மா, ஓகேவா? வாட்மா இருந்தா கொஞ்சம் அரிசி கேட்குறியா?
கைய கைய.
சின்ன பிள்ளை கையிலையா வாயிலையா? ஓடிரு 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 ஓடிரு. ஓகே ஓகே சரி நம்ம கொஞ்சம் எனக்கு வேற பசிக்குது ஃப்ரெண்ட்ஸ், பசிக்குது. இந்த சாப்பிடு சுவாமி, உனக்கு கொஞ்சம் அம்மா கூட்டி விடுங்க, அம்மா கூட்டி விடுப்பா. என் தங்கம், அட பாவிகளா. அம்மா கூட்டி விடியா. ஐயோ என் அழகு, என் உயிர், என் தங்க மயில். இதேங்க பிள்ளைகளுக்கு அர்த்தம் பாச போராட்டம். விஜய் பாச போராட்டம். தம்பி வந்து எப்பயுமே சாப்பிட்றப்ப ஊட்டி விடியா.
தனு பாயம்.
இங்கே ஒரு நண்டு மண்டை என்ன பாருங்க, இங்கே ஒரு உண்மையிலே செம்ம ஜாலியாக இருக்கும். அப்பப்போ டென்ஷன் ஆகும் இவங்க ஏதாச்சும் உங்களுக்கு ஊட்டுறதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ என் பிள்ளை ஊட்டுது, என் தங்கம் தண்ணியும். இதாங்க நீங்கள் வாங்கிக்கோங்க. சாப்பிடுங்க.
அம்மா, ஐசி போதும்.
அரிசி போட்டுருவோமா?
அரிசி போங்க.
இது வந்து சாப்பாடு நேரத்தில் இந்த கந்தரவாளம்லாம் வந்து கமெண்ட் வேணும் நான் சொல்ல பாருங்களா, தும்மல் வருதையா. சமைக்க வீடியோ போட்டிருந்தா இல்லை, இதை வந்து சமையல் வீடியோவாகவே நம்ம கேன்சல் பண்ணிடுவோம். இது ஒரு சமையல் கலந்த vlog, ஓகேவா? ஜாலியாக போகுதுல. என்ன இப்படி பேச நினச்சிக்கிறாங்க, நான் எப்பவுமே இப்படி தான் பேசுவேன். அதனால சோனி என்னப்பா கீழே தூக்கி போடுற தம்பி? தங்கம் அம்மா கூட்டி விடுங்க, அம்மா கூட்டி விடுங்க.
தனு பாங்க.
அரிசி போட்டுடலாம்.
தனு வாங்கம்மா.
நல்லா வதங்கிச்சு. பார்த்துட்டே இருக்கேன், என்னடா சாப்பிட்டுக்கிட்டே நினைக்கிறீங்க. நல்லா வதங்கிடுச்சு சிக்கனும். இப்போ அரிசி போட்டு கொஞ்சம் கிண்டிட்டு தண்ணியை ஊற்றி கொதிக்க விட்டு குக்கரை மூடிடலாம்.
தனுமா அம்மா, தனு டிவி வேணுமா?
அதான் உள்ள பாசத்துக்கு அளவே இல்லை சார், அளவே இல்லை.
அம்மா தெரியாதம்மா.
ரெண்டு பேருமே அப்படித்தேன், நானும் அப்படிதான். நான் ஏதாவது நினச்சி சங்கடப்பட்டேன் அப்படின்னா அழுகுற மாதிரி ஆக்ஷன் போட்டால் கூட அவன் அழுதுடுவேன்.
உசு பைய உசு பைய உசு பைய.
என் பிள்ளைய பாச பிள்ளைய. போதும், வயிறு வலி. தம்பி அங்கே போய் உட்காந்துட்டு வந்துட்டு இருக்கேன். என்ன உட்காந்து விளையாடுங்க. பொம்மை எடுங்க, இந்தாங்க பொம்மை எடுத்துறாங்க.
அம்மா எந்த தூக்குங்க.
ஆஹா, அம்மா அந்த அரிசியை போட்டு வந்துடுறேன்.
சரி.
ஓகே, வாயில வெட்டித்தான்.
அரிசி
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
சிக்கனு தின்னுங்கம்மா.
ஓகே பார்த்தா தெரியும் இப்பயே வாயில எச்சி ஊறுதா?
அரிசி
உங்களுக்கு ஊறுதா என்ன, எனக்கு ஊறுது. ஓகே, இந்த ஸ்டேஜில் நான் நல்லா அரிசி வந்து இது வந்து பொன்னி அரிசியோ, சாரி பொன்னி அரிசி இல்லை, சீரக சம்பாவோ பாஸ்மதியோ இல்லை, இது வந்து சாப்பாடு அரிசி. நாங்கள் வாங்குற சாப்பாடு அரிசி. அதை ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுட்டேன். நல்லா ஊற வச்சு பார்த்தாலே தெரியும், ஊற வச்சு வச்சுருக்கேன்.
சோறு அரிசி.
தண்ணி நல்லா ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். பட் இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி இருக்கும். ஏன்னா அவ்வளோவா நம்ம தண்ணியை இது ஃபில்டர் பண்ணாலுமே இதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம சேர்த்துடலாம். ஓகே, அரிசியை சேர்த்துடலாம். நான் இப்படி தான் வைப்பேன். ஒரு ஒரு நாள் கொதிக்க வச்சுட்டு விடுவாங்க. நம்ம வந்து இதில் போட்டு கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். ஓகேவா, நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம்.
ஐயம்மா,
அந்த மசாலோட அந்த அரிசி சிக்கனு எல்லாமே சேர்ந்து இதாகட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து உப்பு லைட்டாக போட்டுட்டு,
உப்பு ஐட்டா போட்டு.
ஆமாம்
ஆமா,
தம்பிகிட்ட போய் உட்காந்துக்கோங்க தான்.
வா அரிசி சாப்பிடு.
ஓகே, இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றிடலாம். ஓகேவா, தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி இந்த கிளாஸில் நான் வந்து 2 கிளாஸ் அரிசி எடுத்தேன். இதுக்கு 4 டம்ளர் தண்ணி வைக்கணும். ஏன்னா இது நின்று வேகிற அரிசி. ஸோ அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சீரக சம்பாவோ இல்லை பாஸ்மதியிலே செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றணும். இதோட கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும் தண்ணி, ஏன்னா அது டக்குன்னு வெந்துரும்ல. அதனால் வந்துட்டு நம்ம வந்து தண்ணியை கம்மி பண்ணிக்கணும். இது வந்து நின்று வேகிற அரிசி. ஸோ அதனால் நான் வந்து 4 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். ஏற்கனவே அரிசியில் சிக்கன்லேயும் தண்ணி இருக்குது. ஸோ அதனால் ஓகேவா, எனக்கு தண்ணி ஊற்றிடுவேன். பேசிகிட்டே இருந்தேன்னு வைங்க, அடி பிடிச்சிச்சுன்னா அது வேறு ரொம்ப டேஸ்டெல்லாம் போயிடும். எதுவும் மறந்துட்டேன்னா என்னன்னு தெரியல. ஏதாவது மறந்து இருந்தேன் அப்படி என்றால் மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே, 1 2, 3, 4. ஓகே, 4 ஊற்றியாச்சு. லைட்டாக கிண்டி விட்டுக்கோ. ஓகேவா? லைட்டாக கிண்டி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நம்ம வந்து குக்கர் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம, ஏன்னா நம்ம லைட்டாக உப்பு சேர்த்தோம், இப்போ கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு கரெக்டாக இருந்தால் தான் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். சொன்ன மாதிரி எனக்கு வந்து அளவு தெரியும், ஸோ அதனால் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சம் உப்பு டேஸ்ட் பார்த்துக்கிறேன். ஓகேவா? உப்பும் காரமும் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் பிரியாணிக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அந்த டேஸ்ட் வைஸ் கரெக்டாக இருக்கும். ஓகேவா? உப்பு காரம் எல்லாம் கரெக்ட். ஓகே, ஏன்னா சாப்பாடோட சேர்ந்தோடனே இதெல்லாம் வந்து அந்த காரம் எல்லாமே கம்மியாயிடும். ஓகே, இது என்ன நிலைமையில இருக்குன்னு பார்த்துருவோம். இது கொதிக்கட்டும். நம்ம வந்து கொதிச்சதுக்கப்புறம் குக்கரை மூடி வச்சிடலாம். ஆஹா, உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கு. கொஞ்சம் கொத்தமல்லி இருக்கு, அதை வந்து சிக்கனுக்கு போட்டுடலாம். லைட்டாக வாஷ் பண்ணிட்டு வந்தேன். கொஞ்சம் இருக்கு, வாஷ் பண்ணிட்டேன். அப்படி கொஞ்சம் போட்டுடலாம். போட்டு மூடி வச்சுட்டு அந்த கிரேவி பதத்துக்கு வந்தோடனே இறக்கிடுவோம். ஓகே, இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோடனே நம்ம குக்கரை மூடிடலாம். ஓகே, இப்போ நம்ம பிரியாணி வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம லைட்டாக ஒரு கிண்டிட்டு நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஓகேவா? நான் ஒரு 4 விசில் விடுவேன். இந்த சாப்பாட்டுக்கு அரிசிக்கு வந்து 4 விசில் தான் நான் விடுவேன். சரியா? ஊற வச்சு ஆக்குறதுனால நார்மலாக ஆக்குனா ஒரு 5 விசில் விடுவேன். ஏன்னா அவ்வளோதான் வேகும். ஒருவேளை குக்கர் ஃபால்ட்டா இல்லை அரிசி ஃபால்ட்டா என்னன்னு நமக்கு தெரியல. ஆனால் அரிசி வெஜிடபிள் பிரியாணிலாம் நான் பண்ணியிருக்கேன், சூப்பராக இருக்கும். ஓகேவா? அதனால் வந்துட்டு இதுக்கு நார்மலாக நான் விடுறது அது நல்லா பருக்கையாக தான் இருக்கும். சரியா? ஒரு 3 விசில் விடணும். ஓகே, ஊற வச்சிட்டோம்ல ஆல்ரெடி 20 நிமிஷம் அரை மணி நேரம் கூட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம வந்துட்டு இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு 3 விசில் விட்டுட்டு அப்புறம் எப்படி இருக்குன்னு வந்து பார்த்துடலாம். ஏன்னா இப்போ வேறு கொதிக்க விட்டுருக்கோம், லைட்டாக வெந்திருக்கும். லைட்டாக உப்பு பார்த்துக்கலாம்.
ஓகே, உப்பு கூடுதலாக தான் இருக்குது, கரெக்டாக இருக்குது. மூடி வச்சிடலாம். மூடி போட்டு விசில் போட்டுடலாம். லெமன் இருந்தால் இந்த கொதிக்கிறதுக்கு முன்னாடி லெமன் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பட்டு நம்மள்ட்ட வந்து லெமன் இல்லை. ஸோ அதனால் இப்போ வந்து லெமன் போடலை. லாஸ்ட்டாக இது ரெடி ஆனதுக்கப்புறம் நெய் ஊற்றி கலரிக்கலாம், சூப்பராக இருக்கும். ஓகேவா? வாங்க நம்ம குட்டீஸ் என்ன பண்ணுதுன்னு பார்த்துருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து விசிலெல்லாம் வந்துருச்சு. ஒரு எத்தனை 4 விசில் விட்டேன் கரெக்டாக. சரியா? கரெக்டாக வெந்திருக்கோ என்னான்னு தெரியல, பட் பார்ப்போம். ஓகேவா? விசில் அடங்கிடுச்சு. சரி, இப்போ நம்ம திறப்போம். ஓகேவா? எப்படி இருக்கும்னு தெரியல. வாசனை சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் உண்மையிலேயே சொல்கிறேன், வாசனை செமையாக இருக்குது. பட்டு டேஸ்ட் வைஸ் பார்க்கணுன்னா என்னோட தங்கம் செல்லக்குட்டி தனுதே வந்து ரிசல்ட்டு சொல்லணும். லைட்டாக மட்டும் கிண்டிடுவோம். லைட்டாக கிண்டி விட்டுட்டு நெய் ஊற்றிக்கலாம் மேலே ஃபஸ்ட்டு. ஓகே, நெய் வச்சுருக்கேன், நெய் இருக்குது. ஸோ நெய் மேலே ஊற்றிட்டு லைட்டாக பரட்டி விட்டுட்டு அப்படி தனு வேற வந்துட்டேன் இப்போயே அம்மா பிரியாணி பிரியாணின்னு. சின்ன பிள்ளைங்க தானே பாவம். நெய் வேறு அடியில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, தோண்டு தோண்டுன்னு தோன்று ஏதோ புதையில தோன்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கும். ஏன்னா நைட் அப்போ நிறையா இருக்குது, எல்லாமே காலி ஆயிடுச்சு. ஏன்னா தனுவெல்லாம் சும்மாவே நெய்யை தூக்கி சாப்பிட்ருது. அது மட்டும் இல்லாமல் தம்பிக்கு நெய் சோறு அதனால தான் சாப்பிட்றான் அவனும். ஸோ அதனால் சரி போதும், ரொம்ப நெய் ஊற்றினாலும் திகட்டும்ல. அப்புறம் இருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் தான் இந்த பட்டிருக்கு, இன்னும் கொஞ்சம் போடும். ஓகே போதும். இதில் கொஞ்சம் ஒட்டி இருக்குது. ஸோ நெய் விற்கிற விலைக்கு இதை வேஸ்ட் ஆக்கலாமா? ஆக்கக்கூடாது. சவுண்டு எகிருதோ. சரி, பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டேன். அதே அங்கே பாத்திரமா இருக்குது. லைட்டாக கிண்டி விடுவோம். ஓகே, லைட்டாக பார்த்து கிண்டி விடுவோம். ஆனால் வாசனை உண்மையிலே வேறு லெவலுங்க. இதை இப்போ அந்த கேட்டு வந்துட்டேன் பாரு. என்னடா வேணும்?
பிரியாணி.
பிரியாணி ஆச்செல்லாம். ஐயோ என் தங்கம் அழகி வாடி ஹீரோயினி. அம்மா என் பிள்ளை அழகுக்கு உண்மையிலே கடவுளே கோடி கொடுத்தாலும் ஈடாகாது.
ஊற்றி விடுங்க.
ஊட்டி விட்றேன்டா. இந்தா வந்துட்டேன் அம்மா, இந்தா தட்டில் எடுத்து வைக்க போகிறேன். வெயிட் வெயிட் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தட்டில் வந்து மாற்றிட்டு எப்படி ரிசல்ட் இருக்குன்னு மேடத்திட்ட கேட்டுருவோம். ஓகேவா? நீங்கள் ஆனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்க்கணும். ஓகேவா? வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பிரியாணி சாப்பிட எல்லாருமே தயாராயிட்டாங்க. பாருங்க, பெரியவங்க மனுஷனா உட்காந்துருக்காங்க. சோனு ஹாய் சொல்பா. இங்க வந்து ஹாய்னோடனே அவன் ஒடியாரு. அவன் வந்து பிரியாணி சாப்பிட ஆன்றீங்க. இந்த சோனு ஃபர்ஸ்ட் தம்பிக்கு டேஸ்ட் பார்க்க கொடுத்துரு. வந்தா என்னடா ஆன் அங்க போற? இந்த குட் பாய். ஓகே, இப்போ வந்து தனு வந்து சொல்ல போறாங்க. சோனு இங்க வாப்பா.
வயிறு பைக்குது.
இந்தாங்க தனு.
தனுக்கு வயிறு பைக்குது.
சூடா இருக்கு, இப்பதான் இறக்கணும். இந்தாங்க சாப்பிடுங்க. எப்படி இருக்கு? சாப்பிட்டு சொல்லுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, சாப்பிட்டு சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானும் ஒரு வாய் வச்சுக்கிறேன், எனக்கும் பசிக்குது.
வயிற்றுல
டேஸ்ட் எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா?
ரொம்ப பசிக்கு.
உரப்பு வச்சுட்டுனா லைட்டா உரப்பு போடுறா கூட பிள்ளைய, ஏன்னா உரப்பு அவ்வளவா கொடுத்து பழக்கம் இல்லைல்ல, உரப்பெல்லாம் அவ்வளவா இல்லை உண்மையிலேயும். எங்களுக்கு நம்ம பெரியவங்களுக்கு கரெக்டா இருக்கு, ரொம்ப உரப்பும் இல்லை, உண்மையிலே சூப்பர் டேஸ்டா இருக்கு. அரிசியெல்லாம் குழையவும் இல்லை, ஒன்றும் இல்லை, சூப்பரா வெந்திருக்கு. நீங்களும் மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க, வேற லெவல்ல இருக்கு டேஸ்ட். பாப்பா சொன்ன மாதிரி வந்து உரப்பு அவ்வளவா கொடுத்தது இல்லை, அதனால உரப்புன்றேன். இவன் வேற இதை வேற என்னடா அவனும் தண்ணி கேட்கிறேன். தனு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிருங்கப்பா. வீடியோல நல்லா சூப்பரா இருந்துச்சா?
சூப்பரா இருந்துச்சு.
நீங்களும்
நீங்களும் சாப்பிடுங்க.
ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய்
அடுத்த வீடியோல சந்திப்போம் மக்களே. பாய். எப்ப இந்த இவங்க காமிங்க.
பாய்.
சோனு பாய் சொல்லிடு. பாய் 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 பாய். சரி பாய். Okay bye friends.
வாங்கம்மா.
Okay உட்காருங்க, சாப்பிடு. வாங்க வாங்க வாங்க. உட்காரு.